வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பகிரங்க கலந்துரையாடலுக்கு வருமாறு சஜித் அனுரவுக்கு சவால் விடுத்த ரணில். தேர்தல் விதிமுறைகளை மீறும் சமூக ஊடக பதிவுகள் தொடர்பில் அதிரடி நடவடிக்கை. நூற்றுக்கணக்கான வங்கிக் கணக்குகள் முடக்கம், வரி தொடர்பில் அமைச்சர் அறிவிப்பு. பாடசாலை கல்வி செயற்பாடுகள் இன்று முதல் ஆரம்பம். சீரற்ற காலநிலையால் பல நோய்கள் பரவும் அபாயம். லெபனானில் அவசர நிலை, இலங்கையர்களின் பாதுகாப்பு குறித்து அவதானம். ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி திருகோணமலையில் துண்டு பிரசுரங்கள் விநியோகம். குப்பைகளை அறவைக்காட்டில் கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம். தெதுரு ஓயாவில் அடித்துச் செல்லப்பட்ட மகன் உயிரிழப்பு, தாயும் மகனும் மாயம். இனியும் மக்களுக்கு பொய் சொல்லிக் கொண்டிருக்காமல் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைய மூலம் பகிரங்கமான கலந்துரையாடல் ஒன்றுக்கு வருமாறு சஜித் பிரேமதாசா மற்றும் அனுரகுமார திசாநாயக்கா ஆகியோருக்கு சவால் விடுப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இதன் மூலம் அவர்கள் மேடைகளில் சொல்கின்ற விடயங்களின் உண்மைத்தன்மையை முழு நாட்டு மக்களும் கண்டுகொள்ள முடியும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் விசேட சம்மேளன கூட்டம் நேற்று கட்சி தலைமையகமான ஸ்ரீகோத்தாவில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். எதிர்வரும் தேர்தல் தீர்மானமிக்க தேர்தலாகும். இதில் நான் வெற்றி பெற வேண்டுமா இல்லையா என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். நான் வெற்றி பெற வேண்டுமென்றால் வீடு வீடாக சென்ற மக்களுக்கு உண்மை நிலையை தெளிவுபடுத்த ஆரம்பிக்க வேண்டும். அன்று நாடு வீழ்ச்சியடையும் போது பலரும் எம்முடன் இணைந்து கொண்டு நாட்டை கட்டியெழுப்ப முன்வந்தார்கள். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியும் மக்கள் விடுதலை முன்னணியும் நாட்டுக்கு அநீதி செய்தன. அவர்கள் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளவே முயற்சித்தார்கள். அதிகாரத்திற்கு வந்தால் வரியை குறைப்பதாக சஜித் பிரேமதாசாவும் அனுரகுமாரவும் தெரிவிக்கின்றார்கள். அவர்கள் இதனை எவ்வாறு செய்யப் போகின்றார்கள் என்பதை முதலில் தெரிவிக்க வேண்டும். வரியை குறைத்ததாலேயே நாடு வீழ்ச்சி அடைந்தது என்பதை மக்கள் மறந்துவிடக் கூடாது என்று தெரிவித்தார். தேர்தல் விதிமுறைகளை மீறுகின்ற வகையில் சமூக ஊடகங்களில் பதிவேற்றப்படுகின்ற பதிவுகள், காணொலிகளை நீக்குவதாக சமூக ஊடகங்களின் இயக்குநர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் உறுதியளித்துள்ளனர். தேர்தல் சட்டங்களுக்கு எதிரான தகவல்களை வெளியிடுவது தொடர்பில் YouTube, Facebook, TikTok, Instagram, WhatsApp உள்ளிட்ட சமூக ஊடகங்களின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்தார்.
வரி தொடர்பான அனைத்து தகவல்களும் இன்று வெளியிடப்படும் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். இந்த காலப்பகுதியில் நிலுவை வரிகளை வசூலித்து அரச வருமானம் அதிகரிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வரி நிலுவைகளை வசூலிப்பதற்காக சுமார் 900 வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் வரி நிலுவைகளை வசூலிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் வரி தொடர்பான அனைத்து தகவல்களும் ஊடகங்களுக்கு வெளியிடப்படும் என்று ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரி செலுத்துகின்றவர்களுக்கு தாம் செலுத்திய வரிக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறிந்து கொள்வதற்கான நியாயமான உரிமை உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வங்கிகள் மற்றும் நிதித்துறை மன்ற தொழில் வாண்மையாளர்களின் தேசிய மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். ஒரு நாடு என்ற வகையில் எங்களால் கடனை மீள செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அவ்வாறு எங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான டாலர்களை ஈட்டிக் கொள்வதற்கு முடியாது போயுள்ளது. இளைஞர்களுக்கு நாட்டிலேயே தொழிலை தேடிக்கொள்ள முடியாமல் போயுள்ளது. எமது நாட்டை மிகவும் குறுகிய காலத்தில் செல்வமிக்க நாடாக மாற்ற முடியும். அது மாத்திரமன்றி 2 அல்லது 3 வருடங்களில் நீங்கள் செலுத்திய வரி எவ்வாறு செலவிடப்பட்டது விவரத்தை ஆண்டின் இறுதியில் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். தாம் செலுத்திய வரிக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறிந்து கொண்டார்களானால் எவரும் வரி செலுத்துவதை தவறவிட மாட்டார்கள் என்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணைக்கான பாடசாலையின் முதல் கட்டம் இன்று முதல் ஆரம்பமாகும் என்று கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை கடந்த 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடைந்திருந்தது. இந்நிலையில் மூன்றாம் தவணைக்கான முதல்கட்ட கல்வி செயற்பாடுகள் இன்று முதல் முன்னெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழையுடனான காலநிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக வாந்தி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், எலிக்காய்ச்சல் போன்ற நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் வாழுகின்ற மக்கள் உரிய சுகாதார நடைமுறைகளை கடைபிடிப்பது அவசியம் என்று சுகாதார பிரிவினர் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் இலங்கையில் சுமார் 5000 எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். ரத்னபுரி, காலி, கேகாலை, மாத்தறை, களுத்துறை, மொனராகலை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் அதிக ஆபத்து உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் தசைவலி, தலைவலி, காய்ச்சல் மற்றும் வாந்தி போன்ற அறிகுறிகள் இருந்தால் முறையான மருத்துவ ஆலோசனையை பெறுவது கட்டாயமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் லெபனானில் ஏற்பட்டுள்ள யுத்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அங்குள்ள இலங்கையர்களின் பாதுகாப்பு குறித்து மிகுந்த அவதானம் செலுத்தி வருவதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தொடர்ந்தும் அங்குள்ள தூதரக அதிகாரிகளுடன் கலந்துரையாடி வருவதாக வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். அவசர நிலை ஏற்பட்டால் அது தொடர்பில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று காலை கிஸ்புல்லா தரப்பினர் வடக்கு இஸ்ரேல் மீது 200க்கும் மேற்பட்ட எறிகணை தாக்குதல்களை நடத்தியது. இதனால் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சு அடுத்த 48 மணி நேரத்திற்கு அவசர நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வன்னி மாவட்டத்தில் 3,06,081 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக வவுனியா மாவட்ட அரசு அதிபர் PA. Sarathchandra தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பாக வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் 1,28,585 வாக்காளர்களும், முல்லைத்தீவில் 86,889 வாக்காளர்களும், மன்னாரில் 90,607 வாக்காளர்களும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அத்துடன் வன்னி தேர்தல் தொகுதியில் 13,389 தபால் மூல வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதுடன் 228 தபால் வாக்காளர்கள் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. இதேவேளை தேர்தலில் வாக்களிப்பதற்காக 3 மாவட்டங்களிலும் 387 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சாதாரண வாக்கு எண்ணும் பணிகளுக்காக வவுனியாவில் 12, முல்லைத்தீவில் 8, மன்னாரில் 7 வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தபால் வாக்குகளை எண்ணுவதற்காக 10 நிலையங்கள் என்று மொத்தமாக 37 வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி திருகோணமலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு நேற்று வழங்கினர். திருகோணமலை பெரியகடை வீதியில் ஆரம்பித்து சிவன் கோயிலுக்கு முன்னால் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர், மாவட்ட செயலாளர் உட்பட கட்சி ஆதரவாளர்கள் என்று பலர் கலந்து கொண்டு மக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி வைத்தார்கள். கொழும்பிலிருந்து குப்பைகளை ரயில் மூலம் ஏற்றிச் சென்று அரவைக்காட்டில் கொண்ட நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து புத்தளத்தில் இளைஞர்கள் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 2 மணி நேரம் புத்தளம் நூர்நகர் ரயில் நிலையத்திற்கு முன்பாக இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் தூய தேசத்திற்கான கட்சியின் தலைவர் இசாம் மரிகார் உட்பட இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள் சிலரும் கலந்து கொண்டனர். பரீட்சார்த்த நடவடிக்கைகளுக்காக கொழும்பிலிருந்து குப்பைகளை ஏற்றி விசேட ரயில் புத்தளம் அருவக்காடு சேராக்குழி பகுதிக்கு நேற்று அதிகாலை வருகை தரவுள்ளதாக கிளீன் புத்தளம் குழுவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையிலேயே இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் இந்த திட்டத்தை உடனடியாக கைவிடுமாறு கோரி சந்ததிகளை காக்கின்ற சரித்திர போராட்டம் எனும் தலைப்பில் புத்தளத்தில் வாழும் மூவின மக்களும் பல மாதங்களாக ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்து வந்ததுடன் தொடர்ச்சியாக சத்தியாகிரக போராட்டங்களிலும் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.
குருநாகல் போகம பிரதேசத்திலிருந்து தெதிர்ஓயாவில் நீராடச் சென்ற தாய் மற்றும் 2 பிள்ளைகள் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போன நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பெரகவத்த பிரதேசத்தைச் சேர்ந்த 36 வயதுடைய தாய் மற்றும் அவரது 9 மற்றும் 5 வயதுடைய 2 மகன்களுமே இவ்வாறு நீரில் அடித்துச் செல்லப்பட்டனர். இந்நிலையில் நீரில் அடித்துச் செல்லப்பட்ட 9 வயது சிறுவனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதுடன் தாயும் மற்றொரு மகனும் காணாமல் போன நிலையில் தேடுதல் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போகமுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை களுத்துறை இத்தேபான பகுதியிலுள்ள நீரோடையில் நீராடச் சென்ற பொது சுகாதார பரிசோதகர்கள் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். குறித்த 2 பேரும் நேற்று பிற்பகல் நீராடச் சென்றபோது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். மொரட்டுவ பிரதேசத்தின் டெங்கு ஒழிப்பு உதவியாளர்கள் குழுவின் மற்றும் 4 பொது சுகாதார பரிசோதகர்கள் அடங்கிய குழு ஒன்று குறித்த குளத்தில் நீராடச் சென்றபோது இந்த அனர்த்தத்தில் சிக்கியதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். மொரட்டுவை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் கடமையாற்றிய எஸ் கௌதம் மற்றும் எஸ் ஷர்ஷநாத் ஆகிய இரு பொது சுகாதார உத்தியோகத்தர்களை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். கிளிநொச்சி கண்டாவளை பிரதேசத்திற்குட்பட்ட பெரியகுளம் கனகராயனாற்று பகுதியில் பல ஏக்கர் காணிகள் போலீசாரின் முழுமையான ஒத்துழைப்போடு சட்டவிரோத மணல் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பொதுமக்களால் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கனகராயன் ஆற்றினை அண்டிய பெரியகுளம் பகுதியிலும் தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலும் சுமார் 25 அடி ஆழத்துக்கு மேலாக அதிக அளவில் மணல் அகழ்வானது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பகுதியில் மணல் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டு வருவது தொடர்பாக பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட அரசு அதிபர் ஆகியோரால் போலீசாருக்கு தகவல் வழங்கிய போதும் இதுவரையில் எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்றே தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது மணல் அகழ்வு மேற்கொள்ளப்படுகின்ற பகுதிகளை கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிபர் மற்றும் பிரதேச செயலாளர் ஆகியோர் நேற்று நேரடியாக சென்று பார்வையிட்டனர். மேலும் இது தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு நடவடிக்கைகளுக்காக அறிவுறுத்தப்படுவதாக அரசு அதிபர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் பாலத்தில் இருந்து மோட்டார் சைக்கிளுடன் தவறி வீழ்ந்து குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பழுகாமம் பெரிய போரதீவு பிரதான வீதியில் உள்ள ஆத்துக்கட்டு பாலத்தினூடாக மோட்டார் சைக்கிளில் பயணித்த 3 பேர் பாலத்தில் மோட்டார் சைக்கிளை நிறுத்த முற்பட்ட நிலையிலேயே அதனை செலுத்தியவரே மோட்டார் சைக்கிளுடன் பாலத்திலிருந்து கீழே தவறி வீழ்ந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று பகல் இடம்பெற்றுள்ளது என்று போலீசார் தெரிவித்தனர். பழுகாமம் பட்டாபுரத்தைச் சேர்ந்த 39 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையான ஈஸ்வரன் தியாகராஜா என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பொதுமக்களின் உதவியுடன் நீரில் மூழ்கி உயிரிழந்தவரையும் மோட்டார் சைக்கிளையும் மீட்ட போலீசார் உயிரிழந்தவருடன் பயணித்த 2 நண்பர்களையும் கைது செய்தமை குறிப்பிடத்தக்கது.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர்.
சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.